பைத்தியக்காரனின் விருந்து பகுதி 2.
இந்த ஊர் மக்களெல்லாம் எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஏற்பாடு பண்ண விருந்துக்கு அப்புறம் யாரும் என் கூட சரியா பேச மாட்டேங்கிறாங்களே. அதோட என்னை பார்த்தாவே ஓடி போயிடுறாங்க. அப்படி என்னதான் நடந்திருக்கும்? அட ராமையா, இங்க வா. முதல்ல என்ன நடந்ததுன்னு நீயாவது சொல்ல. ஐயோ ஐயா, நீங்களா? ஐயோ, நான் தெரியாம ஏதோ இந்த பக்கம் வந்துட்டேன். இனிமே மறந்து கூட நான் இந்த பக்கம் வந்துட மாட்டேன்
அப்படின்னு சொல்லி ஓடி போறாரு ராமையா. பைத்தியமான சங்கரையாவுக்கு தான் பண்ண வேலை என்னமோ, எதுக்காக அவரை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் இப்படி ஓடி போறாங்கன்னு தெரியாம அவரு இத பத்தி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்பதான் தீர்த்த யாத்திரையெல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் குடும்பத்தோட திரும்ப வந்துட்டு இருந்த அந்த ஊர் பெரியவரான நாராயணாவை பாக்குறாரு.
ஐயா, நான் ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கேன். நீங்க தான் எப்படியாவது தீர்த்து வைக்கணும். என்ன நடக்குதுன்னே தெரியாம என் மூளெல்லாம் ரொம்ப பாரமா இருக்கு. சரிப்பா, முதல்ல என் தலையில இருக்கிற பாரத்தை இறக்கி வை, அப்புறம் உன் மூளையில இருக்கிற பாரத்தை நான் குறைக்கிறேன்
அப்படின்னு சொன்ன உடனே சங்கரையா நாராயணாவுக்கு உதவி பண்றதுக்காக அந்த பொருளை எல்லாம் இறக்கி அவரோட வீட்டுல வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நாராயணா சங்கரையாவை தனியா கூட்டிட்டு போய்,
இப்ப சொல்லுடா, அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனை? ஐயா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஊர் மக்கள் எல்லாருக்கும் விருந்து ஏற்பாடு பண்ணேன். எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து ஸ்பெஷலான தயிரும் நெய்யையும் கூட நான் கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் பார்த்து தினமும் இவங்களுக்கு விருந்து வைக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஆனா அன்னையிலிருந்து யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்னை பார்த்தாலே எல்லாரும் புளிய பார்த்த மாதிரி ஓடி போறாங்க. அவங்க ஓடனா ஓடட்டும், ஆனா உன்ன புலின்னுலாம் சொல்லாதடா. அப்புறம் இந்த உலகம் சுத்துறதே நின்னுடும். சரி, எப்படியோ நீ பண்ணதெல்லாம் நல்ல வேலைங்கிறதால நான் உனக்கு உதவி பண்றேன். இன்னைக்கு சாயந்தரமே ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நான் பேசுறேன். இப்ப நீ வீட்டுக்கு கிளம்பி போய் சாயந்தரமா வா. நாளையிலிருந்து விருந்து வைக்கிற வேலையை பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஏற்பாடுகளையே நீ போய் பாரு
அப்படின்னு சொல்லி சங்கர அனுப்புறாரு நாராயணா. சங்கரையா வீட்டுக்கு போய் நாளைக்கு விருந்துக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு அதையெல்லாம் வாங்கிட்டு வர ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாரு. அன்னைக்கு சாயந்தரம் நாராயணா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர சொல்லி,
இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். அது என்னன்னா, நீங்களாம் விவசாயம் செஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல. காலையில எழுந்து நீங்க வயலுக்கு போனா திரும்பவும் சாயந்தரம் தான் நீங்க வீட்டுக்கே வரீங்க. இவ்ளோ கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு விஷயம் யோசிச்சேன். அது என்னன்னா, மதியம் உங்க எல்லாருக்கும் இலவசமா சாப்பாடு கொடுக்கலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அட, எவ்வளோ நல்ல யோசனையா! நீங்க எப்பவும் எங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதமா உதவணும்னு முயற்சி பண்றீங்க. அட, காசு என்னமோ பைத்தியக்காரன் சங்கரனோடது, ஆனா மரியாதை என்னமோ எனக்கு தான். மத்தவங்க செய்யற வேலையில நாம அப்ரிசியேஷன் வாங்குறதுல என்ன மிஞ்சின ஆளு இந்த உலகத்திலே கிடையாது.
என்னய்யா ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா எனக்கு எதுவுமே கேட்கலையே. அட ஒன்னும் இல்ல, உங்களுக்கு நல்லது பண்றதா என்னோட லட்சியமே நான் சொன்னேன். சரி, நாளைக்கு மதியம் நீங்க என் வீட்டுக்கு வந்துருங்க. உங்க எல்லாருக்கும் சாப்பாடு நான் அங்கேயே ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சரிங்க ஐயா, நாங்க கண்டிப்பா வந்துடுறோம். நீங்க ஊர்ல இல்லாதப்போ விருந்துன்னு சொல்லி ஒருத்தன் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டான். இலையில சாப்பாடு போறதுக்கு முன்னாடி ஸ்பெஷல் நெய் வாங்கினேன்னு சொல்லி அதை முதல்லையும், அதே மாதிரி ஸ்பெஷல் தயிர்னு தயிரையும் முதல்ல போட்டான். இலை அப்படியே ஏதோ ஒரு நதி மாதிரி இருந்தது. அன்னையில இருந்தா நாங்க ஊர்ல வெளியில சாப்பாடு சாப்பிட்றதே நிறுத்திட்டோம். ஆனா நீங்க சொல்றதால நாங்க இதை ஏத்துக்கிறோம். அட சரிடா, அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீங்க எல்லாரும் வந்துருங்க.
அப்படி சொல்லி எல்லாரையும் அனுப்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில அந்த பைத்தியக்கார சங்கரம் நாராயணனோட வீட்டுக்கு வராரு.
ஐயா சீக்கிரம் வாங்க, இன்னைக்கு மதியம் நாம விருந்துக்கு ஏற்பாடு பண்ணணும்ல, அதான் நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்ன சங்கரம், நீயே கரண்டி எடுத்து சமைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? நான் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அதிர்ஷ்டம் வேணும்யா. அந்த அதிர்ஷ்டம்லாம் இவங்களுக்கு யாருக்கும் கிடையாது, விடுங்க. நீ அவ்வளோ நல்லா சமைப்பியா என்ன? அப்படின்னா உன் கையால ஒரு தடவையாவது நீ சாப்பாடு செஞ்சு கொடு. கொஞ்ச நாளைக்கு வீட்டுல வேலையாட்கள் வரல, அப்போ நானே தான் சமையல் செஞ்சு சாப்பிட்டேன். 4 நாளைக்கு நான் என் பெட்டை விட்டு இறங்க கூட இல்லைன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என் சாப்பாடு எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு. நீங்க எப்படியும் இப்படி வாய் திறந்து கேட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு சாயந்தரம் நான் உங்களுக்காக சமைச்சு கொண்டு வரேன், நீங்களே பாருங்க. ஐயோ ஐயோ சாமி, அதெல்லாம் வேணாம் விடுப்பா. உன் சமையல் எப்படி இருக்கும்னு நீ இவ்வளோ விவரமா சொன்னதுக்கு அப்புறமும் கூட அதை சாப்பிட முடியுமா என்ன? சரி, மதியம் விருந்துக்கு தயார் பண்ணிட்டியா என்ன? ஓ, பிரம்மாண்டமா செஞ்சுட்டேன். 5000 ரகமான குழம்பு, ஸ்பெஷலான பசுந்தயிர், அப்புறம் இன்னும் ஸ்பெஷலான நெய், எல்லாமே தயாரா இருக்கு. அட, இவன் சொல்றதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே. என்னய்யா நீங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க? அட ஒன்னும் இல்லடா, வேற ஏதோ ஞாபகம் வந்தது, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டல்ல? சரி, மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணு. ஆளுங்க வந்த உடனே நீ பரிமாறிடு.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மதியம் வரைக்கும் காத்திருந்தாங்க. ஆனா சங்கரம் மட்டும் மதியம் எல்லாரும் வரதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் இலைய போட்டு முதல்ல இலையில அந்த ஸ்பெஷலான நெய்ய போட்டுடுறாரு. அப்புறம் ஸ்பெஷல்னு கொண்டு வந்த அந்த தயிரையும் அவரு இலையில போட்டுடுறாரு. இலையில இருந்து அந்த நெய்யும் தயிரும் அப்படியே ஆறு மாதிரி ஓடிட்டு இருந்தாலும் அதை பத்தி யோசிக்காம அவர் அதை ஊத்திட்டே இருந்தாரு. அப்போ அந்த வீட்டு பக்கமா வந்த ராமையாவும் குரவையாவும் நெய் வாசனை அதிகமா இருந்ததை யோசிச்சு,
அட குரவையா, நெய் வாசனை பாத்தியா அப்படியே ஆளை தூக்குதில்ல? ஆமா ஆமா, நாராயண ஐயாவோட சாப்பாடுனா என்ன சும்மாவா? அந்த அளவுக்கு சாப்பாடு ருசியா இருக்கும்ல. சரி வா, இந்த விருந்தை சாப்பிட்டு இன்னும் 2-3 நாளைக்கு வயிறை ஃபுல்லா நிரப்பிக்கலாம். அட எதுக்கடா இப்படி யோசிக்கிறீங்க? அதான் தினமும் சாப்பாடு கொடுக்குறேன்னு நான் சொல்லிட்டேனே. ஒரே நாள்ல 2-3 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டு அப்புறம் தேவையில்லாம அவஸ்தைப்படாதீங்க. அட இந்த சாப்பாடோட வாசனைக்கு வாயில வரத நாங்க அப்படியே பேசிட்டோம் ஐயா. நரம்பில்லாத நாக்கு தானே, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே தானே இருக்கும். சரி சரி, அதெல்லாம் விடுங்க. மத்தவங்களா எங்க? அவங்க வந்துட்டு இருக்காங்க ஐயா. முதல்ல எங்களுக்கு சாப்பாடு போடுங்க, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. சரி சரி வாங்க.
அப்படின்னு கதவை திறந்து உள்ள போன உடனே இலையில ஆறு மாதிரி ஓடிட்டு இருந்த நெய் அப்புறம் தயிரை பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போறாங்க.
ஐயோ கடவுளே, இந்த பைத்தியக்காரன் சங்கரம் இங்கேயும் வந்துட்டானா? ஐயா, முந்தானேத்து எங்களுக்கு ஒருத்தன் சாப்பாடு போட்டான். இலை முழுக்க தயிர் அப்புறம் நெய் தான் இருந்ததுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. அந்த மாதிரி கங்கா நதியே கொண்டு வந்த அந்த பெரிய ஆளு இவன் தான். இப்போ இன்னொரு ஆறை கொண்டு வந்தா அதை தாங்குற சக்தி எங்களுக்கு இல்ல. அட அட, போதும் நிறுத்துங்கடா உங்களோட புலம்பலெல்லாம். அவன் பண்ற விஷயம் தப்பு தான் எனக்கு தெரியும். 4 பேருக்கு சாப்பாடு போடணும்னு அவன் யோசிச்சது நிஜமா ரொம்ப நல்ல விஷயம் தானே. சரி, அவனுக்கு அவன் தாத்தாவும் அப்பாவும் சம்பாரிச்சு வச்ச ஆஸ்தி இருக்கு, அதனால தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா நீங்களும் கூட வயல்ல நல்லா தானே லாபம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் இல்லைனாவது யாராவது ஒருத்தருக்காவது சாப்பாடு போட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி பிஸ்னாரித்தனமா இருக்கிற நீங்க தான் பைத்தியக்காரங்க. இன்னையில இருந்து அவனை எப்படி மரியாதை நடத்தணும்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்க மட்டும் தினமும் இங்க விருந்துக்கு வரல, அப்புறம் இந்த ஊர் தலைவரா நான் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நீங்க ஏத்துக்கிட்டே ஆகணும்.
அப்படின்னு நாராயணா சொல்றாரு. தன்னோட தப்ப புரிஞ்சுக்கிட்ட சங்கரம் ஊர் தலைவரான நாராயணா சொன்னதை கேட்டு மத்தவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு.